மோசம்! புட்டின் மீதே கை வைக்க பார்க்கிறீங்களா? நான் கோபமா இருக்கேன். உக்ரைன் மீது பாய்ந்த ட்ரம்ப். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வீட்டின் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இதை கடுமையாக கண்டித்துள்ளார். தான் மிகவும் கோபமாக இருந்ததாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வீட்டின் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய அதிபர் புட்டின் மீது 91 ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்த முயற்சிக்கப்பட்டதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வடமேற்கு நோவ்கோரோட் பகுதியில் உள்ள ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினின் வீட்டை உக்ரைன் தாக்க முயன்றதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் கூறியுள்ளார். 91 ட்ரோன்கள் மூலம் புட்டினின் அரசு இல்லத்தை உக்ரைன் தாக்கியது. இந்த தாக்குதல் மாஸ்கோவின் அமைதி பேச்சுவார்த்தை நிலைப்பாட்டை மாற்றும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதே சமயம் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வீட்டின் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புளோரிடாவின் மார் அ லாகோ விடுதியில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் அதிகாலையில் புட்டின் தாக்குதல் குறித்து தனக்கு தெரிந்ததாக கூறினார். தாக்குதல் நடக்கவில்லை என்று உக்ரைன் தரப்பு கூறுகிறது. அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ரஷ்யா தாக்குதல் நடந்ததாக கூறுகிறது. புட்டின் இன்று காலை என்னிடம் போன் செய்து தாக்குதல் நடந்ததாக கூறினார். அதனால்தான் கோபமடைந்தேன் என்றார் ட்ரம்ப். ஒரு நாட்டின் தலைவரின் வசிப்பிடத்தை தாக்குவது தவறு. இது சரியான நேரம் அல்ல. எனினும் சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பில்லை என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். அதை மீறி தாக்குதல் நடத்தி இருந்தால் அது மிகவும் மோசமான விஷயம் என்று ட்ரம்ப் கோபமாக குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் டிசம்பர் 28 மற்றும் 29 அன்று மாஸ்கோவின் மேற்கில் உள்ள நோவ்கோரோட் பிராந்தியத்தில் புட்டினின் வசிப்பிடத்தை நீண்ட தூர ட்ரோன்கள் மூலம் உக்ரைன் தாக்கியதாக குற்றம் சாட்டினார். மொத்தம் 91 ட்ரோன்கள் ஏவப்பட்ட போதிலும் அனைத்தும் ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்புகளால் இடைமறிக்கப்பட்டன. உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த குற்றச்சாட்டை ரஷ்ய நாட்டின் மற்றொரு பொய் என்று கூறி முற்றிலும் நிராகரித்தார். ரஷ்யாவின் குற்றச்சாட்டுகளில் உண்மையும் இல்லை என உக்ரைன் தெரிவித்தது. ரஷ்ய அதிகாரிகளின் அறிக்கையின்படி அமெரிக்காவிடமிருந்து மேம்பட்ட ஆயுதங்கள் கிடைத்திருந்தால் உக்ரைன் இதை செய்திருக்காது. அமெரிக்கா ஆயுதம் கொடுக்கவில்லை. போரில் தோல்வியடையும் சூழலில் உக்ரைன் உள்ளது. இதனால் வேறு வழியின்றி உக்ரைன் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது என்று கூறியுள்ளார். இந்த தாக்குதலுக்கு பின் ட்ரம்ப் போனில் புட்டினுடன் பேசியுள்ளார். நேற்றுதான் உக்ரைன் போர் பற்றி இருவரும் பேசியுள்ளனர். 24 மணி நேரத்தில் இரண்டு பேரும் மீண்டும் போனில் பேசிய சம்பவம் சர்வதேச அரசியலில் கவனம் பெற்றுள்ளது.